ஆபாசமா நடிச்ச நயன்தாரா, ரம்யா கிருஷ்ணன் எல்லாம் அம்மனா நடிக்கலாமா? நடிகை நயன்தாரா நடிப்புல உருவாகக்கூடிய மூக்குத்தி அம்மன் படத்தோட 2வது பாகத்துக்கான படப்பிடிப்பு ஆரம்பமாயிருக்கு. முதன் முதல்ல எடுக்கப்பட்ட காட்சியை நயன்தாரா தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. இத பத்தின வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. வாழ்த்துக்களையும் குவிச்சிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழல்ல நயன்தாரா, ரம்யா கிருஷ்ணன் மாதிரியான நடிகைகள் அம்மன் வேடத்துல நடிக்கலாமா அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா சொல்லியிருக்காரு. ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல நயன்தாரா நடிப்புல போன 2020வது வருஷம் ஓடிடில ரிலீஸ் ஆன படம் மூக்குத்தி அம்மன். இதுல அம்மனா நடிகை நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. இந்த படம் அமோக வரவேற்பு பெற்ற நிலையில அதோட 2வது பாகத்தை மறுபடியும் எடுக்கிறாரு ஐசரி கணேஷ். மூக்குத்தி அம்மன் 2வை இயக்குனர் சுந்தர் சி இயக்குறாரு. இந்த நிலையில மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா, நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுளை வணங்குறாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க யார்கிட்டயும் தர்க்கம் செய்யக்கூடாது, அதெல்லாம் அவங்கவங்க நம்பிக்கையை பொறுத்தது. அதே மாதிரி மாரியம்மன், மூக்குத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு ஒவ்வொரு அம்மனையும் அவங்கவங்க குலதெய்வ வழக்கப்படி வணங்குறாங்க. அதனால அந்தந்த சமுதாய மக்களுக்கு அவங்களோட குலதெய்வ அம்மனோட முகமானது சின்ன வயசுல இருந்தே மனசுல பதிஞ்சிருக்கும். ஆனா நடிகைகளை கொண்டு வந்து திடீர்னு அவங்கள அம்மனா காட்டுறப்போ அது எப்படி ஏத்துக்கிறது? நயன்தாரா, ரம்யா கிருஷ்ணன் மாதிரியான எந்த நடிகையா இருந்தாலும் அம்மனோட முகம் மக்கள் மனசுல பதிய வாய்ப்பில்ல. அதுலயும் ஆபாசமா நடிக்கக்கூடிய நடிகைகளை கொண்டு வந்து அம்மனா நடிக்க வச்சா மக்களுக்கு பக்தி அப்படிங்கிறதே போயிரும். பக்தி கேரக்டர்ல நடிக்கிறதுக்காக விரதம் இருக்கிறதா சொல்றது, அதுலயும் குடும்பமே விரதமா இருக்கிறதா சொல்றது எல்லாமே சீன் தான், மக்களை ஏமாத்துறதுக்காக சொல்லப்படுறது. என்னதான் அம்மனா நடிச்சாலும் எப்படி இருந்தாலும் நீங்க ஏற்கனவே நடிச்ச ஆபாச காட்சிகள், அரைக்குடை ஆடையோட நடனம் ஆடினது யாருக்குமே நினைவுக்கு வராதா? உண்மையா பக்தி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றது நல்லாவே புரியும். இந்த மாதிரியான பக்தி படங்கள்ல, பக்தி வேடங்கள்ல புதுமுக நடிகைகளை நடிக்க வைக்கலாம். பக்தி படங்கள்ல நடிச்சதுக்கு பின்னாடி அந்த புதுமுக நடிகைகள் வேறு வகையான படங்கள்ல நடிச்சாலும் அதுல ஒண்ணும் தெரியாது. அம்மன் கேரக்டர் அப்படின்னாலே அது KR Vijaya தான். அவங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ரம்யா கிருஷ்ணன் கூட பல படங்கள்ல குத்தாட்டம் போட்டவங்க தான், அரைகுறை ஆடையோட வலம் வந்தவங்க தான், லிவிங் டு ரிலேஷன்ஷிப் பத்தி பெருமையா பேசினவங்க. இவங்கெல்லாம் அம்மனா நடிக்கிறதை ஏத்துக்கவே முடியல. ஃபயர் படத்துல நடிச்ச ரக்ஷிதாவை வச்சு மூக்குத்தி அம்மன் 2 எடுத்தா மக்கள் வரவேற்பாங்களா? இது நயன்தாராவுக்கும் பொருந்தும். சௌந்தர்யா அம்மனா நடிச்சா ஏத்துக்கலாம், காரணம் அவங்க அரைக்குறை ஆடையோட நடிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.